Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை செய்யறதுக்கு நான் அரை கிலோ மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மேலே இருக்கிற மண் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தோல் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து காய் துருகிறதுல வச்சு நம்ம துருகி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக பார்த்து நம்ம துருகி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் துருவி எடுத்துக்கணும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 1/4 கப் அளவு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 40 கிராம் அளவு இருக்கும். இப்போ இதில் வந்து 3 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை ஏலக்காய் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணின்னு வந்துட்டோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம துருங்கின கிழங்கை வந்து சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து அரை மூடி எடுத்து நல்லா துருக்கி வச்சுருக்கேன். இப்போ துருகின தேங்காவும் இதோடு சேர்த்துருங்க. இப்போ இதோட வந்து நம்ம பொடி பண்ண சுகர் பவுடர் சுகர் இதோட சேர்த்துடலாம். இப்போ அரை கப் அளவு நார்மல் பச்சரிசி மாவு தான் இது. வீட்லேயே அரைச்ச பச்சரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கால வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரை கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க. இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 200 ml பால் எடுத்திருக்கேன். இப்போ பால் வந்து எடுத்தது நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இல்லைனா வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப தண்ணியாயிடும். இப்போ பாருங்கள், பால் எல்லா பாலுமே நம்ம சேர்த்து கலந்து விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம பால் நிறைய சேர்த்துட்டோம்னா நம்ம கையில் எடுக்க சொல்ல வந்து கையில் ஒட்டுற மாதிரி வரும். இப்போ அதனால் இந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துங்க. இப்போ என்ன பாருங்கள், இந்த டம்ளரில் தான் நான் வந்து ஒரு டம்ளர் பால் சேர்த்துருக்கேன். இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா 200 ml பால் தான் சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்குது. ஒரு இட்லி தட்டில் வந்து நெய் இல்லைனா வந்து ஆயில் அப்ளை பண்ணிங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கிழங்கு வந்து இட்லி தட்டில் சேர்த்துடலாம். இப்போ ரொம்ப வந்து குண்டு குண்டாக வைக்காதீங்க, கொஞ்சம் தட்டையாக வச்சிங்க. இப்போ இந்த மாதிரி தட்டையாக வச்சுட்டு இது 10லேருந்து 12 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்ல கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை ஆறின பிறகு காமிக்கிறோம் பாருங்கள். எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கோம். இது ரொம்பவே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.